ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10 நான்காம் திருமொழி. இதுவும் வதரியாசிரம பாசுரம்தான். ஏனமுனாகி இருநிலம் கிடந்து அன்று இணையடி இமயவர் வணங்க தானவன் நாகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வனன் நறுமரல் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. வதரியாசிரமம் அப்படிங்கிற நல்ல தமிழ் அப்படி வதரியாச்சிராமத்து உள்ளானே, வதரியாசிரமம்னு அப்படி இருக்கும். ஏனமுனாகி முன் ஏனமாகி முன் வராக அவதாரம் கெடுத்து இருநிலம் கிடந்து அடுத்தோடனே அன்று இணையடி இமயவர் வணங்க, அவனுடைய திருவடிகளை இமயவர் தேவர்கள் வணங்க, தானவன் நாகம் தரணியில் புரள, தானவன்னா கர்வம் பிடித்த ராவணனை சொல்கிறான்னு புரிஞ்சோம். தான் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கிறவன் தான் தானவன். தானவன் ஆகம் அவனுடைய உடல் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன், ராமாவதாரத்தை சொல்கிறான். மலை அர்த்தமாக உங்களுக்கு. தடஞ்சிலை குனிந்த எம் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வ நறுமலர் கொணர்ந்து. தேனமர் சோலை தேனில் அர்த்தமாக உங்களுக்கு இல்லை, வண்டுகள் நிறைந்த தேன்னா வண்டுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். வண்டுகள் நிறைந்திருக்கிற சோலை, அங்கே ஒரு கற்பக மலர், அந்த கற்பக செடி மரம், அதிலேருந்து கிடைத்த மலர்கள் கற்பகம் பயந்த தெய்வ நறுமலர் கொணர்ந்து. இதெல்லாம் தேவலோகத்தில் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கேருந்து கொண்டு வரா. கொணர்ந்து வானவர் வணங்கும் தேவர்கள் வணங்குகின்ற கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. கங்கையை வணங்குறானா பெருமாளை வணங்குறானான்னு தெரியல அந்த தேவர்கள், புரிஞ்சுங்க. வானவர் வணங்கும் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்கலாமா? ஏனமுனாகி இருநிலம் கிடந்து அன்று இணையவர் சாரி எம் ஆகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் ஒரு சோலை கற்பகம் பயந்த தெய்வனன் மலர் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. வானிடை உருவை சுடுசரம் சுரந்து கண்டு முன் கொடுந்தொழில் புறவோன் ஊனுடை அகலத்து அடுகனை குளிப்ப உயிர் கவர்ந்த உகந்த எம் இருந்த எம்பொருவன் தேனுடை கமலத்து அயனொடு தேவன் சென்று சென்று இறைஞ்சிட பெருகு வானிடை முதுநீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. கானிடை உருவை சுடுசரம் துறந்து கண்டு முன், வேற ஒன்றும் இல்லை, உருவை கண்டு அப்படின்னா மான் உருவாய் வந்த மாரீசனை கண்டுன்னு அர்த்தம் பண்ணிருக்கோம். கானிடைன்னா காட்டுல, கானிடை உருவை கண்டு சுடுசரம் துறந்து அவன் மேல் அன்பு செலுத்தி முன் அதற்கு முன்னாடி கொடுந்தொழில் புறவோன் வாலியை சொல்றார். கொடுமையான செயல்களை செய்து கொண்ட பலசாலி. என்ன தப்பாயிட்டான்?
இல்லை இல்லை இல்லை, தப்பே இல்லை.
கொடும் சிலை சரி கொடுந்தொழில் புறவோன் ஊனுடைய அகலத்து அடுகணை குளிப்ப, வேற ஒன்றும் இல்லை, வாலியினுடைய மார்பில் அம்பை எய்தினாருங்கிறத அப்படிலாம் இருக்கார். அதற்கு இதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த மான் மேலே அம்பு எய்வதற்கு முன்னால் நடந்த விஷயம், அதனால் முன்னுன்னு போட்டு புரியுதா? திருப்பி படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. கானிடை உருவை சுடுசரம் துறந்து கண்டு முன் கொடுந்தொழில் புறவோன் ஊனுடை அகலத்து அடுகணை குளிப்ப உயிர் கவர்ந்து உகந்த எம்பொருவன், அவனுடைய உயிரை எடுத்து உகந்த என்னுடைய ராமபிரான், அதான் உகந்த எம்பொருவன் தேனுடை கமலத்து அயனொடு தேவன், கமலத்தில் அமர்ந்திருக்க கமலப்பூவில் இருக்கிற பிரம்மா அவனும் தேவர். கரெக்டா? தேனுடை கமலத்து கரெக்டாக படிக்கிறான். தேனுடை கமலத்து அயனொடு தேவர் சென்று சென்று இறைஞ்சிட பெருகு வானிடை முதுநீர். முதுநீர்னு போட்டிருக்கார். மழை பெஞ்ச நீர் இல்லை, இது பனியாய் உறைந்த நீர், அதனால் கொஞ்சம் பழைய நீர் தான். கிளம்பலாம். ஓகே. வானிடை முதுநீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்க முடியுமா நம்மளால? கானிடை உருவை சுடுசரம் துறந்து கண்டு முன் கொடுந்தொழில் புறவோன் ஊனுடை அகலத்து அடுகணை குளிப்ப உயிர் கவர்ந்து உகந்த எம்பொருவன் தேனுடை கமலத்து அயனொடு தேவர் சென்று சென்று இறைஞ்சிட பெருகு வானிடை முதுநீர் கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்து உள்ளானே. அடுத்தது என்ன பாசுரம்? இலங்கையும் கடலும் அடல் அறந்து பின் இருநிதிக்கு இறைவனம் அரக்கர் குலங்களும் கெட முன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன் கொழுஞ்சுடர் சுழன்று விலங்கு சரி விலங்கல் உறிஞ்சி, கரெக்டா? விலங்கல் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில் வெண்துயிர்கொடி என விரிந்து வலந்தரும் பணி மலர்ந்தரும் பணி நீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. இலங்கையும் கடலும் அடல் அருந்து பின், அடல் அருந்துன்னா பிரிவில்லாமல் கடலும் இலங்கையும் சேர்ந்திருக்கிறதுன்னு தான் அப்படி எழுதுகிறார். அதான் இலங்கையும் கடலும் அடலருந்து அதற்பின் அதற்கு மேலும் இருநிதிக்கு இறையவன், பெரிய ஐஸ்வர்யத்துக்கு சொந்தமானவன் ராவணனை சொல்றார். அரக்கரு குலங், அந்த ராவணனும் அலக்கரு குலங்களும் கெட, அவர்களெல்லாம் அழியும்படியாக முன் ராமாவதாரத்தில் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன், கொடுந்தொழில் புரிந்த இந்த மாதிரியான தீய காரியம் இல்லை, தீயவர்களை அழிக்க அவன் செய்த அந்த கொற்றவன் வெற்றியை உடைய ராமன். புரிந்த கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன் கொழுஞ்சுடர் சுழன்று விலங்கலில் உறிஞ்சி மேல் நின்று விசும்பில் வெண்துயிர்கொடி போல் துன்புடி தொடி என விரிந்து. வேற ஒன்றும் இல்லை, இந்த சுழன்றுங்கிற சுழன்று கொண்டிருக்கிற கொழுஞ்சுடர்னு சூரியனை சொல்கிறார். அந்த சூரியன் என்ன பண்ணுறது? விலங்கலில் உறிஞ்சி, விலங்கல்னா பெரிய மலை, இந்த மலை மேலே உச்சியில் சூரியன் மாட்டின்னு இருக்கு. கற்பனை பண்ணிடுவான், சூரியன் மாட்டின்னு இருக்கு, சுழன்றுன்னு இருக்கு, அந்த மலையெல்லாம் மாட்டின்னு இருக்கு. உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில், அதற்கு மேல் நின்ற ஆகாசத்தில் மேல் நின்ற விசும்பில் வெண்துகில் கொடியன விரிந்து, ஒரு துயிர்னா ஒரு வெள்ளையான துணி கொடியாக விரிந்து போய்விட்டது சூரியன். அவளை கற்பனை பண்ணி விரிந்து அப்படி இருக்க அவ்வளோ உயரம் இமயமலை. புரிஞ்சுனா திருப்படிக்கிடமா? சுழன்ற விலங்கலில் புரிஞ்சி மேல் நின்ற விசும்பில் வெண்துயிர் கொடியன விரிந்து வலந்தரும் மணி நீர் கங்கையின் கரை மேல். வலந்தரும் நமக்கு நம்முடைய பாவங்களை போக்கும் கூட புரிஞ்சுக்கலாம். வலந்தரும் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்கலாமா? இலங்கையும் கடலும் அடல்லருந்து பின் இதுக்கு இறையவன் அரக்கரு குலங்களும் கெட முன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன்
கொழுஞ்சுடர்
சுழன்ற விலங்கலில் புரிஞ்சி மேல் நின்ற விசும்பில் கொடியன விரிந்து வலந்தரும் மணிநீர் கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. துணிவு இனி உனக்குச் சொல்லுவன் மனமே. தொழுது எழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பு அருளும் பேரருளாளன் எம்பெருமான். அணிமலர் குழலார் அரம்பை அருதுகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணி கொழுத்து இழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாசிராமத்து உள்ளானே. மனமே உனக்கு ஒரு துணிவு சொல்லுவேன், அதான் அர்த்தம். துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே, அர்த்தமாக உங்களுக்கு மனமே உனக்கு ஒரு துணிவு. என்னத்தை சொல்கிறோம்? தொழுது எழு, நான் சொல்கிற ஆசாமியே தொழுது எழு, அவ்வளோதான். தொழுது எழு தொண்டர்கள் தமக்கு அடியார்களுக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பு அருளும், அமரர் பெருவிசும்பு அருளும் வைகுண்டத்தில் நித்திய சூரிகளாக செய்து விடுவான் நம்மை பெருமான். அதான் நமக்கு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பு அருளும் பேரருளாளன் எம்பெருமான், அவனை தொழுது எழுன்னு அர்த்தம். படிச்சுட்டே போலாமா? எம்பெருமான் அணிமலர் குழலார் அரம்ப அருதுகிலும் ஆரமும் வாரி வந்து, இந்த கங்கை ஆகாசத்திலேருந்து வருதுன்னு நம்பிக்கை. ஸோ தேவலோக பெண்மணிகள் குளிக்கிறார், தீர்த்தமாடுகிறார்கள். அவளோட துயில், அவள் போட்ட மாலை, அதான் அர்த்தம். அந்த அணிமலர் குழலார் அப்படிங்கிறது தேவலோக பெண்கள். அணிமலர் குழலார் அரம்பையர்னா அந்த பெண்கள். துகிலும் ஆரமும் வாரி வந்து, அதெல்லாம் அடிச்சின்னு வருது கங்கை. அதுக்கப்புறம் அணிநீர் மணி கொழுத்து இழிந்த, அணிநீர்னா சுத்தமான நீர், அழகான நீர், பவித்திரமான நீர். அதில் மணி கொழுத்து இழுந்து, அது மணியெல்லாம் அடிச்சுன்னு வருது. மணி கொழுத்து இழுந்த வழுந்து வருகின்ற கங்கையின்கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்க முடியுமா? துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே. தொழுதெழு தமக்கு பிணி ஒழித்து அமரர் இருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான். அணிமலர் குழலார் அரம்பையர் ஆரமும் மாறி வந்து அணிநீர் மணிகொழுத்து இழுந்த கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானே. பேய், அடுத்த பாசுரம் போடுறேன். பேயிடைக்கு இருந்து வந்த மற்றவள் தன் முலை சுவைத்திட பெற்றதாய் இடைக்கு இருத்தல் அஞ்சுவன் என்று வளர்ந்திட, சரி அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த எம் தலைவன் சேய்முகட்டு அண்டமும் சுமந்த செம்பொன் எம்பொன்சை விலங்கலில் விலங்கு வாய்முகட்டு இழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. இவரோட கற்பனை ரொம்ப ஜாஸ்தி, இயற்கையெல்லாம் ரொம்ப வர்ணிப்பார். அதனால் சில சமயம் திருமங்கையாழ்வார் நம்மளை வருத்தப்படுத்துவோம், ஐயோ படிக்க முடியலேன்னு. ஆனால் அர்த்தம் புரியும், ஒன்றும் கஷ்டம் இருக்காது. பேயிடைக்கு இருந்து மற்றவள் தன் பெருமுலை சுவைத்திட, பூதனையினுடைய பாலை சொல்கிறார், அது பேய், அதான் சொல்கிறார். பேயினுடைய மடியில் இருந்து அவளுடைய முலையை சுவைத்திட்டான், அவளையும் கொன்றான். அதை பார்த்த பெற்ற தாய் இடைக்கு இருத்த அஞ்சுவன் என்று, ஐயோ இந்த குழந்தைய நான் மடியில் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு பெற்ற தாய் பயப்படும்படியாக அஞ்சுவன் என்று தளர்ந்திட, அவ தளர்ந்து போன இவ்வாறாக வளர்ந்த தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன். அந்த மாதிரி கிருஷ்ணாவதாரத்தை இப்படி சொல்லியிருக்கார். சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த செம்பொன்சை விலங்கலில் இலங்கு. வேற ஒன்றும் இல்லை, செய்முகன்னா செய்முட்டுனா ரொம்ப உயரம், சேயோன்னா ரொம்ப உயரம்னு அர்த்தம். ரொம்ப உயரமாக இருக்கிற அந்த முகடு சேய்முகட்டு உச்சி, அதனோட உச்சி என்ன பண்ணுறது, அண்டமும் சுமந்த ஆகாசத்தை சுமந்திருக்கான் இந்த இமயமலையின் உச்சி. இவரோட கற்பனை புரியுதா? சேய்முகட்டு உச்சி அண்டமும் சுமந்த சேய்முகட்டு உச்சி, அதில் இருக்கிற செம்பொன் சை, செம்பொன் சைனா தங்கம் மாதிரி இருக்குது. செம்பொன் சை விலங்கலில், விலங்கலின்னா மலையில், அதிலிருந்து இலங்கு, அங்கே செய்முகட்டின் உச்சியில் இருக்கிற இலங்கு வாய்முகட்டு, அங்கே ஒரு வாய் இருக்குது, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. வாய்முகட்டு கிழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. இமயமலையின் உச்சியில் இருக்கிற ஒரு அந்த காஞ்சஸ் முகத்திலேருந்து வாயிலிருந்து வழிகின்ற கங்கையின் கரையில் எழுந்தருளியிருக்கிறான் பெருமான்னு சொல்கிறார். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். பொதுவாக அர்த்தம் பண்ணிக்க முடியும் உங்களால். படிக்கலாமா இப்போ? சரி. பேய் வந்த மற்றவள் தன் பெருமுலை சுமைத்திட பெற்றதாயிடைக்கிருத்த அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த எம் தலைவன்.
அண்டமும் சுமந்த செம்பொன்சை இளங்கலில் இலங்கு செய்முகட்டிருந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. அதுக்கடுத்த பாசுரம். தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணி திறத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பார் அணங்கு இமிலேறும் முன்னடர்த்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான் காரணிந்த
காரணம் தன்னால்
காரணந்தன்னால்
கடும்புனல் கயத்த
கருவறை
பிளவு எழ குத்தி
கருவறை பிளவு எழ குத்தி
வாரணம் கொணர்ந்த
கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. இந்த வாரணம் கொணர்ந்தன்னா யானையெல்லாம் அடிச்சுன்னு வருதான் கேஞ்சஸ் கங்கை. வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. அந்த போர்ஷன் இப்படி படிச்சுட்டோம் நாம். தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணி தேர் போன்று அழகிய இடையை உடைய அழகிய கண்களை உடைய நப்பின்னை பிராட்டிக்காக அர்த்தம் புரிஞ்சுடா? அர்த்தமாக உங்களுக்கு? தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணி திறத்து அவள் காரணமாக ஒரு மரத்தொழில் புரிந்து, மரத்தொழில்னா ஒரு வீரகாரியம் பண்ணான் சுவாமி, வீரத்தொழில் பண்ணான். என்ன பண்ணான்? பார் அணங்கு இமிலேறு முன்னடர்த்த. பாரணங்குன்னா என்ன அர்த்தம்? இல்லை, நான் காரணங்குன்னு படித்தேன் அர்த்தம் பண்ணிருந்தேன். உங்கள்கிட்ட தான் அர்த்தம் இருக்கா மேடம்?
வாரணங்குன்னு தான் போட்டிருக்கு.
இந்த உலகமே போற்றக்கூடியதான்
ஆமா, கயற்கண் திறத்து ஒரு மரத்தொழில் புரிந்து ஒரு வீரச் செயல் செய்துன்னு தான் போட்டிருக்கு.
பாரணங்கு இமிலேறு.
ஒரு வீரச் செயல் செய்து உலகில் உள்ளவர் அஞ்சும் திமில்களை கொண்ட 7 எருதுகளை அழித்த மேகமான.
ஓஹோ, உலகத்திலோர் அஞ்சுகின்றவன் தான் பாரணங்கா.
ஆமா.
ஓஹோ, உலகமே பயப்படக்கூடும்படியாக. பாரணங்குன்னா பாரணா உலகு தானே. பார் அணங்கு கரெக்டா? பாரணங்கு இமிலேறேழும் முன்னடர்த்த நப்பின்னை பிராட்டிக்காக ஏறு எருதுகளை அடர்த்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான், மேகவண்ணன் எம்முடைய பெருமான் பனிமுகில் வண்ணன். காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த கருவறை பிளவு எழ குத்தி. காரணம் தன்னால் அவருக்கான அவ பேர் என்ன சொல்லுங்க? பகீரதன். அவன் செய்த தவத்தின் காரணத்தினால் வந்த காரணம், அதான் காரணம். அவன் செய்த தவத்தின் காரணத்தால் வந்த அந்த புனல், அதான் அர்த்தம். காரணம் தன்னால், காரணம் சரி அதான் நான் படிக்கிறேன். காரணம் தன்னால் கடும் புனல் கயத்த கருவறை பிளவிழ குத்தி, மலையெல்லாம் பிளவு ஏற்படும்படியாக அது அவ்வளோ உயரத்துலேருந்து விழுது அப்படின்னு கற்பனை பண்ணிங்க. கருப்ப கத்த அப்புறம் வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. அவ்வளோ பெரிய பிரவாகம், அது யானையெல்லாம் அடிச்சுன்னு வருது அப்படின்னு படிக்க முடியும்னு நினைக்கிறேன். தேரணங்கு அல்குல் செழுங்கையற்கண்டி திறத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கு இமிலேழும் முன்னடர்த்த பணிமுகில் வண்ணன் எம்பெருமான் காரணந்தன்னால் கடுபுனல் கயத்த கருவிரை பிளவெழ குத்தி வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. சரி, இன்னொரு 10 நிமிஷம் இருக்கு. அப்புறம் என்ன படிக்கலாம்? வெந்திரல் களிரும் வேலை, கரெக்டாக படிக்கிறேனா? வெண்திரல் களிரும் வேலை வாய் அமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு விண்ணொடு விண்ணவர்க்கு அரசு விண்ணவர் அரசுமா விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி நமக்கும் ஈந்தருளும் எந்த எம்மடிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியினை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்து எழுந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. வெண்திரல் களிரும் அப்படின்னு இந்த ஐராவதம் என்கின்ற யானை, அந்த யானையை கொடுத்தார். வேலை வாய் அமுதும், கடல் கடைந்தெடுத்த அந்த அமுதம், அந்த வேலை வாய் அமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும், அவனுக்கு இந்திரலோகங்கிற ஒரு லோகம், அந்த அரசையும் கொடுத்தார். இதெல்லாம் யாரு கொடுத்தார்? இந்திரர்க்கு அருளி, இந்திரனுக்கு இதெல்லாம் கொடுத்தான். ஐராவதம் என்கிற யானை, அப்புறம் கடலிலிருந்து கிடைத்த அமுது, அதுக்கப்புறம் சாம்ராஜ்யம், இந்திர சாம்ராஜ்யம், இதெல்லாம் கொடுத்தான். எமக்கும் சரி, எமக்கும் தந்தருளும், எமக்கும் தந்தருளுமா இருக்கு, எமக்கும் ஈந்தருளும், நமக்கும் கொடுத்துருவார் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறார். எமக்கும் ஈந்தருளும், உமக்கு என்ன கொடுப்பார் நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க, அதெல்லாம் கொடுத்துருவார் பெருமாள். எமக்கு உங்களுக்கு ராஜ்யம் பண்ணாலும் கொடுப்பார், அதெல்லாம் வேண்டாம் சாமி, சந்தோஷமாக இருக்க வச்சா போகிறோம், ஆரோக்கியம் கொடுத்தா போகிறோம்னு நினச்சா அதையும் கொடுத்துருவார். எமக்கும் ஈந்தருளும் எந்த எம்மடிகள் எம்பெருமான். அர்த்தமாகுது உங்களுக்கு? அந்தரத்து அமரர் அடியினை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி, அந்த ஆகாசத்தில் இருக்கிற தேவர்கள் அவனை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி, பல வகையாக அருள் செய்து. அவளுக்கு மாத்திரம் இல்லை, நமக்கும் அப்படித்தான் பல வகையில் அருள் செய்வான். ஆயிரம் முகத்து இந்த பெருமாள் இருக்கிற ஆயிரம் முகத்தால் அருளுவான். திருமங்கையாழ்வாரோட வார்த்தை, ஆயிரம் முகத்தினால் அருளி மந்தரத்து இழிந்த, என்ன மலையிலிருந்து, மந்தரம்ங்கிற மலை, மந்தரத்து இழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
படிங்க பார்ப்போம். வெந்திரல் களிறும் வேலை வாயமுதும் விண்ணொடு விண்ணவர்க்கு அரசும் இந்திரர்க்கு அருளி எமக்கும் ஈந்தருளும் எந்த எம்படிகள் எம்பெருமான் அந்தரத்து அமரர் அடியிணை வணங்க ஆயிரம் முகத்தினால் அருளி அந்தரத்து எழுந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. மான் முனிந்து ஒரு கால் வருசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உரவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா உயிர் நுதி படுத்து அவன் அயன் அரணை தான் முனிந்திட்ட வெந்திரல் சாபம் தவிர்த்தவன் தவம் புரிந்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. மேலே படிக்கலாம். மான் முனிந்து, மான் முனிந்த மாரீச்சமானை கோவித்து கொண்டு, மான் முனிந்து ஒரு கால் பரிசிலை வளைத்த மன்னவன் ராமபிரானை சொல்கிறான். அதுக்கப்புறம் பொன்னிறத்து உறவோன், பொன்னிறத்து உறவோன் அப்படின்னு ஹிரண்யனை சொல்கிறார். இரணியனை சொல்கிறான். உறவோன்னா அவனுடைய மார்பை சொல்கிறார், பலத்தை சொல்கிறார். பொன்னிறத்து உறவோன், பொன்னிறத்து உறவோன் ஊன் முனிந்து அவனை கோபித்து கொண்டு அவனது உடல் இருபிளவா உயிர் நுகி உயிர் நுதி மகிர் உயிர்னா நகம், நகத்தினுடைய கூர்மையான பகுதியை அவன் மேல் விடுத்து அவனை ரெண்டு பிளவாக பண்ணிட்டார். அதோட முடிச்சு, வேற ஒன்றும் இல்லை. புரிஞ்சுதான்? பொன்னிறத்து உறவோன் ஊன் முனிந்து அவனது உடல் இருபிளவா உயிர் நுதி மடித்து, உயிர்னா நகம் ஞாபகம் மடுத்து, அது ஒரு காரியமாயிடுச்சு. அயன் அரணை முனிந்திட்ட வெந்திரல் சாபம். பிரம்மா சிவனுக்கு ஒரு சாபம் கொடுத்தார், அந்த கபாலம் கையில் ஒட்டின்றது, அதான் அந்த சாபம், அதான் அர்த்தம். அயன் அரணை முனிந்திட்ட வெந்திரல் சாபம், கபால மோட்சம்னு சொல்கிறது வழக்கம். அரணை முனிந்திட்ட வெந்திரல் சாபம் தவிர்த்தவன், கபால மோட்சம் செய்தவன். தவம் புரிந்து உரிந்த மாமுனி கொணர்ந்த, வேற ஒன்றும் இல்லை, இந்த பகீரதன் தான் சொல்கிறான். தவம் செய்து உயர்ந்தான் அவன் பகீரதன். தவம் செய்து உயர்ந்த மாமுனி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. படிக்க முடியுமாங்களால? மான் முனிந்து ஒரு கால் பரிசிலை வளைத்த மன்னவன் பொன்னிறத்து உறவோன் முன்முனிந்து அவனது உடல் இருபிளவா உயர்ந்து மடுத்து
அயன் அரணை
வெந்திரல் சாபம் தவிர்த்தவன் புரிந்துயர்ந்த மாபுரி கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. 7 பாசுரம் ஆச்சு. இதோட நிறுத்தி விடலாம், டைம் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். மங்களம் சேவிக்கலாமா? ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.